கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா விடாமுயற்சி படத்தோட ரிலீஸ் டேட்டு, ஃபர்ஸ்ட் சிங்கிள், இந்த மாதிரி மேசிவான அப்டேட்ஸ்க்கு ஃபேன்ஸ் எல்லாம் பயங்கரமாக எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். ஏன்னா படத்தோட ரிலீஸ்க்கு இன்னும் 18 டேஸ் தான் இருக்குது அப்படின்றதுனால அது பார்த்தீங்கன்னா விடாமுயற்சி படத்தோட செட்ஸ்லேருந்து ஷேர் ஆயிருக்கு. அநேகமாக ஒரு தரமான குத்து நம்பரை ஒன்று இறக்கியிருப்பாங்கன்னு நினைக்கிறாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி துணிவு படத்தில் சில்லா சில்லா சாங்க்கு ஒர்க் பண்ண டான்சர்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த சாங்க்கு ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ நேற்று அந்த சாங் ஷூட் வந்து கம்ப்ளீட்டாக ரேப் ஆயிருக்கு. அவங்க கூட பார்த்தீங்கன்னா நம்ம ஏகே ஷூட் கம்ப்ளீட் ஆகி முடிஞ்ச உடனே வழக்கம் போல அவங்க கூடலாம் பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ எடுத்திருக்காரு. அந்த ஒரு ஃபோட்டோ தான் பார்த்தீங்கன்னா இப்போ சோஷியல் மீடியாவில் பயங்கரமாக வைரல் ஆயிட்டு இருக்கு. ஆனால் அந்த ஃபோட்டோஸ் பார்த்த உடனே ஒரு பயங்கரமான ஹாப்பி ஆயிடுச்சு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் அடி சாங் இல்லை, வெறும் மெலோடி சாங் மட்டும் தான் இருக்குது அப்படின்ற மாதிரி சில நியூஸ் வந்து ஷேர் ஆகிட்டு இருந்துச்சு. பட் இப்போ பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம், இந்த படத்தில் ஒரு நம்பர் இருக்கும். நம்ம ஏகே ஃபேன்ஸ் எல்லாம் தேட்டர் மூமெண்ட்டு, தேட்டர் வைப் பண்ணுறதுக்கான ஒரு நம்பர் வந்து கண்டிப்பாக மகிழ் திருமேனி உள்ள வச்சிருக்காரு. அநேகமாக விடாமுயற்சி படத்தோட பேங்காக் ஃபைனல் ஷெட்யூல் வந்து இன்னைக்கு ஈவினிங்குள்ள கம்ப்ளீட் ஆயிரும் அப்படின்ற மாதிரி நியூஸ் கிடச்சிருக்கு. நேற்று பார்த்தீங்கன்னா விடாமுயற்சி படத்தோட ஷூட்டிங் ஸ்பாட்டில் நம்ம மகிழ் திருமேனி, சினிமோட்டோகிராஃபர் ஓம் பிரகாஷ் இவங்களா இருக்க மாதிரி ஃபோட்டோஸ் பார்த்தீங்கன்னா ஷேர் ஆச்சு. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு தரமான ஒரு போட் சீக்வன்ஸ் வந்து ஷூட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த ஃபைனல் ஷெட்யூல்லே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து ஷூட் பண்ணியிருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம ஏகேக்கும் நம்ம த்ரிஷா மேம்க்குமான ஒரு சாங் எடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஃபேன்ஸ் எல்லாம் வெயிட் பண்ணுற அளவுக்கு ஒரு அடி நம்பர் சாங் ஷூட் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பேங்காக்லேயே செட்டு போட்டு தான் எடுத்திருக்காங்க அப்படின்ற மாதிரி நான் நினைக்கிறேன். ஏன்னா பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக நம்ம ஏகேயோட ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா ஒரு சாங் ஷூட்டுக்கான ஒரு செட்டு தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா விடாமுயற்சி படத்தோட ஷூட் வந்து நீ கம்ப்ளீட் ஆயிரும் அப்படி மாதிரி தகவல் கிடச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அதை விட ஒரு ஹாப்பியான நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா விடாமுயற்சி படத்தில் ஒரு வேற லெவலான சாங் ஒன்று இருக்குது, நம்ம ஃபேன்ஸ் எல்லாம் வெயிட் பண்ணுற அளவுக்கு. தென் நம்ம விடாமுயற்சி படத்துக்கு 18 டேஸ் தான் இருக்குது. ஸோ சீக்கிரமே பார்த்தீங்கன்னா லைக் ஆட்டுறது தரமான அப்டேட்ஸ் எல்லாம் எதிர்பார்க்கலாம். இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட்பாக்ஸில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒன்று பண்ணுறேன். Thank you very much friends.